<laughs> I wanna be the one to make you uh, happy. I wanna be the one to give you uh, oh. power <laughs> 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 I want five rupees. Uh, five rupees. Uh, uh, Inda, take it. There are only four rupees. I want five rupees. Oh. Chandi, come here. Uh, uh, you uh, have one rupee coin with you? Uh, give me. Uh, uh, here.

உங்களுக்காக பேசி கூட்டு வந்தா பிச்சைக்காரி சரி உடுறா உடுறா டேய் பிச்சைக்காரியா இருந்தாலும் பிரெஞ்சு காரிடா அவ மூலமா பிரெஞ்சு கலாச்சாரத்தை எல்லாம் நான் கத்துக்கிட்டு ஏதாவது ஒரு ரிச் பிரெஞ்சு பிகரை கரெக்ட் பண்ணி கிரீன் கார்டு வாங்கி அவளையே கல்யாணம் பண்ணிட்டு அங்க போய் செட்டில் ஆயிரும்ல நாங்க ஒன்னே மாதிரி ஓசி பேர் குடிப்பேன் நினைச்சியா போடா போடா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வை போடா என்ன டான்ஸ் என்ன கிஸ் ஐயோ கிசு குடுத்த இடமெல்லாம் ரொம்ப அரிக்குதேடா அடாடாடா அது சரி என்னதான் பிரெஞ்சு காரியா இருந்தாலும் பிச்சைக்காரி ஆச்சேடா நமக்கும் பிச்சைக்காரிக்கு தான் ஏகப்பட்ட தொடர்பு உண்டேடா வர வர எல்லா சரக்கும் டூப்ளிகேட் ஆயிடுச்சு எதை வச்சு சொல்ற குடிச்ச உடனே காலி ஆயிடுது ஓசி டூப்ளிகேட் ஒரிஜினல் பார்க்க பாக்க ஆரம்பிச்சிட்டேன் நீ வண்டி எவ்வளவு கிலோமீட்டர் குடுக்குது அது வண்டி ஓனருக்கு தான் தெரியும் என்ன சொல்றீங்க ஆமா பீச் ஓரமா நின்னுச்சுடா எடுத்து வந்தேன் ஒரு மாசம் ஆச்சு ஒரு வேளை கேட்டு வர மாட்டேங்கிறான் இந்த சார பாக்கும் போதெல்லாம் இடி விழுந்து செத்து போல பயணிச்சாமி அந்த வாட்ச்மேன் பயில ஏண்டா இப்ப ஞாபகப்படுத்துற வா உள்ள சிங்கப்பூர்கார் எப்படி உங்களை நம்பி இவ்வளவு பெரிய வீட்டு ஒப்பாரு அது ஒண்ணும் இல்லடா ஓனர் ஒரு பக்தி கொட்டை பக்தி பழம்டா அவருக்கு பழனி பஞ்சாமிர்தம் திருப்பதி லட்டு திருநள்ளாறு பிரசாதம் இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி கொடுத்தா அவ்வளவுதான் அப்படியே பிளாட் ஆயிட்டாரு கீய எங்க இல்ல குடுத்துட்டு அவரு சிங்கப்பூருக்கு எஸ்கேப் ஆயிட்டாரு நான் தான் இப்ப ফুল இன்சார்ஜ் எல்லாமே தெரிஞ்சிருக்கு

இந்த ரூமுக்குள்ள இருந்து தான சவுண்ட் வந்துச்சு ஆமா ஆனா இப்போ இங்க யாருமே காணவே இல்லை கேக்கடா அம்மா ஐயோ அம்மா ஆ ஆ ஆ ஆ அர ரெக்கோடி நீங்க பைந்து போயிட்டே சும்மா பறற மாதிரி ஆட் சென்ஸ் பண்றீங்க ஏரே ஹே ஏங்க குரு उड़ கறிங்கடா ஏண்டா இத பார்த்தா उड़க மாதிரிடா தெரிது உனக்கு ஆமா செத்து போனது வாட்ச்மேனா இல்ல நாட்டாமையாடா சொம்பு உருளுதேடா இந்த சைடு வேற ஹெவியா வாங்கி இருக்குதே ஃபர்தரா உள்ளல பயப்படவே கூடாது நான் அம்பேர் தினா என்ன வெளிய ஓ உள்ள இருக்க பழனிச்சாமி ஆவி படாத பாடு படுத்துதே ஒரு குவாட்டர் போட்டுட்டு உள்ள போலான்னா இந்த लुங்க கட்டின வங்கி எங்க போறன்னு தெரியலையே ஏதாவது கோயில்ல இருந்து இந்த சூலத்தை சுட்டுட்டு வந்துட்டியா டேய் சாண்டி ஏன்டா உனக்கு இந்த ஆண்டி கோலம் குரு என்ன எப்படி அடையாளம் கண்டுபிடிச்சிங்க டேய் நீ ஆண்டவன் கிட்ட போட்டாலும் அக்யூஸ்டு ஃபேஸ் தான் அப்படியே காட்டி கொடுக்குறேடா அது சரி என்ன இந்த கோலம் பேயை விரட்டறதுக்கு ஒரு புது கெட்டப் உன்னால ஒரு நாயக் கூட விரட்ட முடியாதேடா என்னடா டெலிபோன் மணி மாதிரியே சிரிக்கிற ரிங் இங்க இருந்து வரல வீட்டுக்குள்ள இருந்து வருது போய் அட்டென்ட் பண்ணுங்க எனக்கு உள்ள போக பயமா இருக்குடா எனக்கு பயம் இல்ல ஏன்னா எனக்கு முன்னாடி சூளம் எனக்கு பின்னாடி மூலம் நீ முன்னாடி போ நான் பின்னாடி வரேன் வாங்க டன் டன் என்னடா எல்லை சாமி மாதிரி நிமிந்து வரணும் பார்த்தா எலி புடிக்கிறவ மாதிரி குனிஞ்சு வர நல்ல வாடா அகம் பிரம்மாஸ்மி அங்க பாரு பழனிச்சாமி

புரியுதா ஐயா எனக்கு சிங்கப்பூர்ல இருந்து வரும்போது சென்ட் எதுவும் வேண்டாம் ஐயா எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் ஏதாவது பெருசா கட் பண்ணிட்டா ஐயா அதுவே கட் ஆச்சா இல்ல பண்ணிச்சாமி கட் பண்றானா தெரியல ஏன் குரு சடனா லேண்ட் ஆயிட்டீங்க அங்க சடனா ஒருத்தி டேக் ஆஃப் ஆவறாடா ஓனர் பொண்ணு சிங்கப்பூர்ல இருந்து இங்க வர்றாளாடா வரட்டும் வரட்டும் வந்து பார்க்கட்டும் இந்த கண்டாவிய வந்து வேற பார்க்கணுமாடா

ஏய், என்னடா இது? செல்ஸ் கேர்ஸா பிளீச்சிங் பவுடர்க்கே வந்திருக்கங்களோ? ஐயோ, வரன்ஸ் நம்ம சிங்கப்பூர் பீஸ்லாம் வந்திருச்சு. अनेகமா மாட்டி போன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு ஓடிப் போலாம். நாம ஏன்டா ஓடணும்? பீஸ்க்கு பீஸ் புடுங்கறவனடா இந்த பீட்டர்சாமி. இப்போ நான் எப்படி அவள ஃபேஸ் பண்றேன்னு மட்டும் பாரு. மேடம் ஒய்செல் மன்சூர். வெல்கம் டு பாண்டிச்சேரி. வீ மெர்சி. கேஸ்கேஸே கேஸ்கேஸே. யோவ்! அரீவ் கட்டா முண்டோ. எங்க பைத் தோல்ஜினி? உனக்கு கொஞ்சம் கூட சென்ஸ் இல்ல. எவ்வளவு நேரமா வெயிட் பண்றது உனக்கு? ஆக்சுவலா வெரை ஒய்

இவர் யார் தெரியுமா ஏன் உனக்கே தெரியாதா ஷோ

அண்ணியோட மனசுல கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பிளாட் போட்டு வச்சிருப்பாங்க எப்படி அந்த பிளாட் நான் கவர் பண்றது சொல்றேன் அண்ணி கூட இருக்கிற அந்த ரெண்டு சிங்கப்பூர் தடியன்களையும் துண்டை காணும் துணிய காணும் ஓட விட்டுட்டா அண்ணி உங்களுக்கு லம்பா கிடைச்சிருவாங்க குரோ குட் ஐடியா என்ன சொன்ன துண்டை காணும் துணிய காணும் அத செயல்படுத்தலாம் வா அந்த தடிய சூட்கேஸ் இத ஓபன் பண்ற ஒரு நிமிஷம் குரு என்னடா மோகம் முடிக்கிறேன் குரு நம்ம உயிரோட கலந்த உறவு உள்ள இருக்கு எங்க எடுப்பா சரக்கு நீ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்க வேண்டியவன்டா போன குரு செஸ்ட் அளவு பத்தலன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க போலீஸ் நாய்க்கு எதுக்குடா செஸ்ட் பட்டி கட்டிறதுக்கு ஒரு அரை அடி கழுத்து இருந்தா பத்தாது அந்த வேலைய பாக்கலாம் வாங்க குரு சூப்பர் பிராண்ட் அடிச்சா சும்மா கிர்ரேனேறோம் அது அப்புறம்டா முதல்ல இவங்க பேக்கி போகியா இவனுக்கு டி ஷர்ட் ஷர்ட் ஆகணும் கொளுத்திட்டு வந்து அப்புறம் பாப்பா ஹாய் லவ் யூ இது வேண்டாம் என்ன

எப்படி கொளுத்துறோம் எல்லாத்தையும் ஏன் குரு அவ்வளவு பெட்ரோல் ஊத்தியோம் அந்த ஒரு துணி முட்டை எரியவே இல்லையே ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ துவைக்காத ஜட்டி எரியவே எரியாதுடா இது எனக்கு தெரியாமலே போயிடுச்சே அது போறவனுக்கு தான் தெரியணும் குரு தரக்க பேய் குடிச்சிட்டு போயிடுச்சு குரு டேய் இப்ப தாண்டா குடிச்சிருக்கு ஒரு புல்ல ஆஃப் ஆயிருச்சடா டேய் இங்க பாரு பிரியாணியே ஐயோ இது எல்லாமே அந்த பழனிசாமி ஆவியோட வேலை தான்டா டேய்

ஐ மீன் இந்த ட்ரெஸ்ல உன்னை பார்க்கும் செக்யூரிட்டி இல்லாத ஏடிஎம் சென்டர் மாதிரியே இருக்கிறேன் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன் ஆட போட்டு கண்டவனு கேஷ் எடுத்துருவாண்டா இவங்க கிட்ட என்ன பேச்ச வேண்டியிருக்கு சர்வென்ட் ஏய் அள்ளகை நான் உன்னை கூப்பிடல சர்வென்ட் என்னது இது நாங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கும்போது யாரை கூப்பிடுறீங்க நீ அந்த ஆளு உள்ள இருக்கா நான் ஆள அனுப்பிச்சனா ஆமா அவதான் இதெல்லாம் க்ளீன் பண்ணா க்ளீன் பண்ணானா அவنده கூல் கூட கூடி கொடுத்தானே கூல் ட்ரிங்க்ஸ் டேய் பழனிச்சாமி அவன் வேலைய இவங்க கிட்ட இருந்து காட்ட ஆரம்பிச்சதா

பேய்ன்னா பயம் இல்ல குரு இந்த பிசாசுகளை பார்த்து வந்த பேய் மூடிச்சுடாச்சு எல்லாரும் தடிக்கிட்டு இல்ல யாரும் இல்ல இந்த ரூம்ல அவ இல்ல இந்த ரூம்ல மட்டும் இல்ல இந்த வீட்ல எந்த ரூம்லயும் அவன் இல்ல நீ வா ரொம்ப ஓவரா இவன்

மரியாதை எனக்கு ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டே போகுது குரு நாளைக்கே அவங்க உங்களுக்கு எதிர்பார்க்கலாம் கரெக்டா நானும் அடிச்சு